முக்கோண எண்கள்
முக்கோண எண்கள்.
அடுத்தடுத்த
அடுத்தடுத்த
இயல் எண்களின் கூடுதல் முக்கோண எண்களை அமைக்கும்.
இயல் எண்களின் கூடுதல் முக்கோண எண்களை அமைக்கும்.
சிவானி, உன் குரூப்பில் எப்படி முக்கோண எண் உருவாக்குன சொல்லு பார்ப்போம்.
அடுத்தடுத்து ஒன்று ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு நாலு ஆறு.
பத் ரெண்டு நாள் ஆறு சொல்லக்கூடாது, எப்படி சொல்லணும்? ஒன்று ரெண்டு மூணு.
ஒன்று ஒன்று ரெண்டு மூணு ஆறு.
ஆ.
ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பத்து.
ம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பதினஞ்சு.
ம்.
ஒன் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருபத் இருபத்து ஒன்று. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு இருபத்து எட்டு.
ம்.
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு முப்பத்து ஆறு. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது நாற்பத்து ஐந்து.
ம்.
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து ஐம்பத்து ஐந்து.
Very good. அடுத்தடுத்த இயல் எண்களின் கூடுதல்
அடுத்தடுத்து இயல் எண்களின் கூடுதல் முக்கோண எண்கள்.
முக்கோண எண்கள். ஒன்று, ஒன்றும் இரண்டும் மூன்று,
ஒன்று ஒன்று இரண்டு மூன்று
ஒன்றும் இரண்டும் மூன்றும் சேர்ந்து ஆறு,
ஒன்று இரண்டு மூன்று சேர்ந்து ஆறு.
ஒன்றும் இரண்டும் மூன்றும் நான்கும் சேர்ந்து பத்து,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு சேர்ந்து பத்து.
பத்து. ஒன்றும் இரண்டும் மூன்றும் நான்கும் ஐந்தும் சேர்ந்து
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து சேர்ந்து பதினைந்து.
பதினைந்து. ஒன்றும் இரண்டும் மூன்றும் நான்கும் ஐந்தும் ஆறும் சேர்ந்து இருபத்து ஒன்று.
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு சேர்ந்து இருபத்தி ஒன்று.
ஒன்றும் இரண்டும் மூன்றும் நான்கும் ஐந்தும் ஆறும் ஏழும் சேர் சேர்ந்து இருபத்து எட்டு.
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு சேர்ந்து இருபத்தி எட்டு.
ஒன்றும் இரண்டும் மூன்றும் நான்கும் ஐந்தும் ஆறும் ஏழும் எட்டும் சேர்ந்து முப்பத்து ஆறு.
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு சேர்ந்து முப்பத்து ஆறு.
ஒன்றும் இரண்டும் மூன்றும் நான்கும் ஐந்தும் ஆறும் ஏழும் எட்டும் ஒன்பதும் சேர்ந்து நாற்பத்து ஐந்து.
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது சேர்ந்து நாற்பத்தி ஐந்து.
ஒன்றும் இரண்டும் மூன்றும் நான்கும் ஐந்தும் ஆறும் ஏழும் எட்டும் ஒன்பதும் பத்தும் சேர்ந்து
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தும் சேர்ந்து
ஐம்பத்து ஐந்து.
ஐம்பத்து ஐந்து.
அடுத்தடுத்த இயல் எண்களின் கூடுதல் முக்கோண எண்களை உருவாக்கும்.
அடுத்தடுத்த எண்களின் கூடுதல் முக்கோண எண்களை உருவாக்கும்.
அடுத்தடுத்த இயல் எண்களின் கூடுதல் முக்கோண எண்களை உருவாக்கும்.
அடுத்தடுத்த இயல் எண்களை கூடுதல் முக்கோண எண்களை உருவாக்கும்.
வெரி குட், நல்லா அடுக்கியிருக்கீங்க. நம்பர் எழுதி அண்டர்லைன் பண்ணியிருக்கீங்க.